இரக்கமற்ற இஸ்ரேல், ஆக்ஸ்ஃபாம் வெளியிட்ட அறிக்கையில் அதிர்ச்சி தகவல். இஸ்ரேல் காசா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழு அன்றிலிருந்து ஒலிக்கத் தொடங்கிய போர் சத்தம் இன்று வரை ஓயவில்லை. இரண்டு நாடுகளின் அதிகார மையங்களுக்கு மத்தியில் பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் தங்களது இன்னுயிரை துறந்து வருகின்றனர். ஆனால் இன்னும் போரின் உக்கிரம் குறைந்த பாடில்லை. ஹமாஸை அழிக்காமல் ஓய மாட்டோம் என இஸ்ரேல் முழக்கமிட்டு வருகிறது. இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று இருபதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் போரினால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் சென்று சேர்வதிலும் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமையை மேலும் மோசமடைய செய்திருக்கிறது. நடப்பாண்டு அக்டோபரிலிருந்து காசாவுக்கு பனிரெண்டு லாரிகளில் மட்டுமே உணவு, தண்ணீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக திடுக்கிடும் தகவல்களை ஆக்ஸ்ஃபாம் அமைப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைப்பு வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில், வடக்கு காசாவுக்குள் முப்பத்து நான்கு லாரிகளில் எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டரை மாதத்தில் வெறும் பனிரெண்டு லாரிகள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பொருட்களை எடுத்துச் செல்ல இஸ்ரேல் ராணுவம் வேண்டுமென்றே கெடுபிடிகள் காட்டியதால் மக்களுக்கான உணவு, குடிநீர், உடை உள்ளிட்டவைகள் கிடைக்காமல் காசா மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என ஆக்ஸ்ஃபாம் சுட்டிக்காட்டுகிறது. மேலும் மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் ஆயிரக்கணக்கான மக்கள் தவித்து வருகின்றனர். ஆனாலும் இதனை கண்டுகொள்ளாமல் இஸ்ரேல் ராணுவம் இரக்கமின்றி நடந்து கொள்வதாக அந்த அமைப்பு குற்றஞ்சாட்டியுள்ளது. உணவு, தண்ணீர் லாரிகளை எடுத்துச் செல்ல அத்துணை அனுமதியும் கிடைத்த பின்னரும் கூட ஜபாலியாவில் தேவையே இன்றி லாரிகளை தடுத்து நிறுத்துகிறது. மேலும் ராணுவ பகுதிகளில் உணவு, தண்ணீரை இறக்கி வைக்க ஓட்டுநர்களை நிர்பந்திப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதேபோன்று நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், இஸ்ரேல் அதிகாரிகள் திட்டமிட்டு காசாவுக்கு உணவு, தண்ணீர் கிடைப்பதை தடுத்து வருகின்றனர் என தெரிவித்துள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கானோர் காசா பகுதியில் உயிரிழந்துள்ளனர் என்றும் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையால் மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என்றும் கூறியிருக்கிறது. இதற்கிடையே தெற்கு காசாவின் அல் மவாயிஸில் உள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்ட இடத்தை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். இதனால் இஸ்ரேல் காசா மோதல் சற்றும் தீவிரம் குறையாமல் தொடர்ந்து வருவதாக ஐநாவின் அகதிகளுக்கான உயர் ஆணையம் கவலை தெரிவித்துள்ளது. ஒருபுறம் உக்ரைன் ரஷ்யா போர் என்றால் மறுபுறம் காசா இஸ்ரேல் போர். மனிதாபிமானம் இன்றி இஸ்ரேல் செயல்பட்டு வருவது மிகவும் கண்டனத்திற்கு உரியது என சொல்லப்படுகிறது.